Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ரேமண்ட். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்டர் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் இப்போ கொஞ்சம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 3299னு பிரைஸ் டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1849ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக இவங்க ஹை சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் டாலரன்ஸ் லெவலில் தான் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 3 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. 3 பேருமே பை சொல்லியிருக்காங்க. சரி, இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸை நம்ம பார்த்துருவோம். ஏன்னா டெக்ஸ்டைல்ஸ்ல இருந்து தான் இவங்க எடுக்கிறாங்களான்னாக்க டெக்ஸ்டைல்ஸு, கார்மெண்ட்ஸ், அப்பேரல்ஸ், ஷர்ட்டிங்ஸ் இதுலேருந்து இவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் ஆல்மோஸ்ட் நில்லுங்கிற லெவலில் தான் இருக்குது. அப்போ இவங்க எதுலேருந்து எடுக்கிறாங்கன்னா ரேமண்ட் வெறுமனே இப்போ டெக்ஸ்டைல்ஸை மாத்திரமே ஃபோக்கஸ் பண்ணல, இவங்க மல்டி பிஸ்னஸ் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அதனால இதை ஒரு கார்பரேட் கம்பெனியாக தான் நம்ம ட்ரீட் பண்ணணும். சரி, அப்படி எந்த இதுலேருந்துலாம் ஹை வால்யூம் ஆஃப் ப்ராஃபிட் அவங்க ரெவென்யூ வருதுன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரியல் எஸ்டேட்லேருந்து 487 கோடி ரூபாய்க்கு போன குவார்ட்டருக்கு வந்திருக்கு. ஆனுவலைஸ்டாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட real estate and development property டெவலப்மெண்ட்லேருந்து 1592 கோடி ரூபாய்க்கு வந்திருக்கு. ஆட்டோ காம்பனன்ட்ஸில் வந்து 431 கோடி ரூபாய்க்கு வந்திருக்கு லாஸ்ட் இயருக்கு. டூல்ஸ் அண்ட் ஹார்ட்வேர்ஸில் வந்து 429 கோடி ரூபாய்க்கும், அதர் இன்கம்னு சொல்லிட்டு 112 கோடி ரூபாய்க்கு வந்திருக்கு. இதே இது லாஸ்ட் குவார்ட்டர்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ரியல் எஸ்டேட் டெவலப்மெண்ட்டில் 487, ப்ரிசிஷன்ஸ் அதாவது டூல்ஸ் ஆட்டோ காம்பனன்ட்ஸ் இதுலலாம் சேர்த்து ஒரு 300 கோடி ரூபா வந்திருக்கு. டூல்ஸ் அண்ட் ஹார்ட்வேர்ஸில் ஒரு 89, அதர்ஸ் ஒரு 30ன்னு போட்டு உங்களுக்கு வந்திருக்கு. இவங்க டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட்ஸ், அப்பேரல்ஸை மாத்திரமே ஃபோக்கஸ் பண்ணல, அதர் பிஸ்னஸையும் ஃபோக்கஸ் பண்ணுறதுனால தான் இதை கார்பரேட்டுங்கிற ஆஸ்பெக்டில் இதோடைய வளர்ச்சி கொஞ்சம் கூட தான் இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த ஆனுவல் ரிசல்ட்டில் வந்து நெட் ப்ராஃபிட் வந்து போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது 209% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 11% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஆனுவலைஸ்டு இயர் ஆன் இயர், அதாவது net profit year on year June மாதம் 2024ஐயும் ஜூன் மாதம் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 591% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் ரெவென்யூ 45% குறைஞ்சிருக்கு. அதாவது ரெவென்யூ வந்து குறைஞ்சிருக்கு, ஆனால் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ இவங்களுக்கு செலவு கம்மியாக இருக்குது, வருமானம் கூட வருது, ரெவென்யூ கூட வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ Q to Q நம்ம பார்க்கும்போது பார்த்தோம்னா மார்ச் மாதம் கூட க்ளோஸ் பண்ணும்போது ரெவென்யூ 2688 கோடி ரூபாய்க்கு இருந்திருக்கு. ஆனால் ஜூன் மாதத்துக்கு 998 கோடி ரூபாய்க்கு இருக்குது. ஆனால் நெட் ப்ராஃபிட்டை நம்ம பார்த்தோம்னா மார்ச் மாதத்துக்கு வந்து 229 கோடி ரூபாய்க்கு இருந்திருக்கு. இந்த தடவை வந்து ஜூன் மாதத்துடைய குவார்ட்டரில் 7366 கோடி ரூபாய்க்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட 7,000 கோடி ரூபா ப்ராஃபிட் மாத்திரமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இவங்களோட இபிஎஸோட லெவல் 34 ரூபா 50 பைசாலேருந்து 1106 ரூபா 90 பைசாக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு தொடருமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால நம்ம வந்து இந்த குவார்ட்டருடைய ரிசல்ட்டை மாத்திரமே எடுத்து வச்சுட்டு அப் ட்ரெண்டு பை ட்ரெண்ட் அப்பில் மேலே போகும் அப்படின்னு நம்ம எடுக்கக்கூடாது. மேலே மார்க் பண்ணிக்கணும். சப்சிக்வெண்ட் குவார்ட்டர் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு தான் நம்ம வந்து இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சை வந்து நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கணும். இந்த நிலையில் எம்எஃப் வந்து 52.52% வந்து ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னுடைய ஹோல்டிங்கை 1.06% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுடைய major contribution real estate and property டெவலப்மெண்ட்லேருந்து வருது. அப்படிங்கும்போது இதில் வந்து அன்சர்டனிட்டி ஜாஸ்தியாக இருக்குங்கிற புரிதலையும் நம்ம வச்சுக்கணும். ஸோ இப்போ இந்த வகையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஃபர்ஸ்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட்டை பேஸ் பண்ணியே நம்ம பார்த்தாலும் 2173, 2971, 3100, 3900 இல்லாட்டி 3800 வரைக்குமான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நமக்கு புரியுது. இதெல்லாம் நம்ம மார்க் பண்ணிக்கணும். சப்சிக்வெண்ட் குவார்ட்டரில் இவங்க வந்து பாசிட்டிவாக நல்ல ரேஞ்சு ப்ரீவியஸ் இதெல்லாம் பிரேக் பண்ணி எஸ்டிமேஷனை பிரேக் பண்ணி கொண்டு வரும்போது இந்த ரேஞ்சை அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஃபார்முலா மாத்திரமே நமக்கு பத்தாது, வேறு சில ஃபார்முலாவையும் நம்ம போட்டு பார்த்துட்டு நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணுறோம். அந்த வகையில் நமக்கு பார்க்கும்போது இப்போ அவன் வந்து 2310 ரூபாய்க்கு ஹை போயிட்டு கீழே இறங்கிட்டு இருக்கிறான்னா சைடு வேஸில் தான் இருக்கிறான். இப்போ சைடு வேஸில் இருக்கும்போது சப்போர்ட் வந்து நமக்கு 1705 இதுக்கு ஒரு சப்போர்ட் இருக்குது. அந்த சப்போர்ட்டை உடச்சிட்டான்னா 1171க்கு அடுத்த சப்போர்ட் இருக்குது. ஸோ இப்போ இந்த ரெண்டு சப்போர்ட்டுக்குள்ளே எங்கேயோ அவன் வந்து ட்ரெண்டை வந்து இது வந்து ரிவர்ஸ் எடுத்தான், சப்போர்ட் எடுத்துட்டு மேலே ஏறும்போது 2310 உடைச்சான்னாக்க ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸாக 2836 ஆகும், செகண்ட் ரெசிஸ்டன்ஸாக 3218லேருந்து 3449க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இது வந்து சப்சிக்வெண்ட் குவார்ட்டரில் நல்ல ரிசல்ட் கொடுத்துட்டா அப்படின்னு சொன்னால் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வாய்ப்பு இருக்கு பட்சத்தில் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸாக ப்ரீவியஸ் ஹையை உடச்சி ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸாக மேலே ஏறும்போது ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸாக 2836, செகண்ட் ரெசிஸ்டன்ஸாக 3218லேருந்து 3449க்கும் வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் இவன் இந்த ட்ரெண்டு வந்து கொஞ்ச நாள் கொஞ்சம் அப்படியே சப்போர்ட் ரேஞ்சுக்கு இறங்குறான்னாக்க first support level 1705, second support level 1171ங்கிற ரேஞ்சில் இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.